வணக்கம் மக்களே, welcome to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
சாமை அரிசி தக்காளி சாப்பாடு செய்கிறக்காக சாமை அரிசி வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சிடலாம். அதிகமாக ஊற வைக்கக்கூடாது. இப்போ குக்கரில் வந்து ஆயில் சேர்த்துடலாம். பிரியாணி இலை, பிரியாணி தாளிப்பு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். நீல வாக்கில் கட் பண்ணிக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு, இஞ்சி பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். தக்காளி ஒரு நாலஞ்சு பழம் போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நம்ம அரிசி எந்த அளவுக்கு போடுறோமோ அந்தளவு அதை பார்த்துட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா வணங்கட்டும். இப்போ அடுத்து மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாய்த்தூள் போட்டு கரம் மசாலா எல்லாமே அளவாக சேர்த்திக்கலாம். காரம் வந்து கம்மியாக தான் இருக்கணும். கூடவே நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைமாவது நம்ம இந்த சாமரிசி வரகரிசியில் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் வந்து சத்தாக இருக்கும். இப்போ வந்து அரிசிக்கு ப போ சேர்த்துட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நல்லா ஒரு கொதி வந்ததையும் மல்லித்தழை சேர்த்துட்டு ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரில் விசில் போட்டுடலாம். ஒரு விசில் வந்து ஒரு மூணு விசில் விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செமையாக வெந்திருக்கு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று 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 முட்டாமல் இருக்குது பாருங்கள். சத்தான நம்மளுக்கு சாமரிசி தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.